I am down. I am down ஒரு ஆங்கில தலைப்பு, ஆனாலும் அது தமிழ் கதை தான். இந்த கதைக்குள்ளே போகும்போது இது ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு கோலேச்சே ஒரு நடிகர் ஒருத்தர் அவருடைய சுயசரிதையை எழுதுகிறாரு. அதில் ஒரு பாகம்தான் இது. இந்த கோலேச்ச நடிகர் யாருன்னா, இது ஒரு முற்றிலும் ஒரு கற்பனை கதாபாத்திரம், இது யாரையும் குறிக்கலை, சரிங்களா? இப்போ ஒரு கதை, கற்பனை கதை. அப்போ அவர் சொல்கிறாரு, I was asked to play a Down syndrome boy in the next film, so I have to imitate some of those Down syndrome boys. அதனால் அவங்களோட அந்த உடல் மொழி, காற்றின் மொழி, அசை மொழி, நடை அழகு இவெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஒரு Down syndrome ஸ்கூல் முன்னாடி என்னோடய காரில் உள்ளேயே உட்காந்து கவனிச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்றார். ஏன்னா வெளியே போனால் பப்ளிக் இன்ட்ராக்ஷன் இதெல்லாம் இருக்கும், பப்ளிக் இன்ட்ராக்ஷன் இது, அதனால் உள்ளே காருக்குள்ளேயே இருந்தேன் அப்படிங்கிறார். சரி, இப்போது மணி அடிச்சிருச்சு, அந்த ஸ்கூல் மணி அடித்தோடனே எல்லா பாய்ஸும் கேர்ள்ஸும் உள்ளே போயிட்டாங்க. ஸோ இவர் நினச்சாரு, சரி நம்ம இன்றைக்கி வந்த வேலை முடிஞ்சிருச்சு, let us move on அப்படின்னு சொல்லிட்டு was about to kick off. ஆனால் ஒரு சிறுமி, ஒரு Down syndrome சிறுமி வந்து அவசர அவசரமாக ஓடி வருது, ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு. அதை இவர் பார்க்கும்போது கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கிறாரு, என்ன அந்த அவசரத்தில் என்ன பண்ண போகுது அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கவனிக்கிறாரு. அப்படி கவனிக்கும்போது அந்த பொண்ணு அவசரமாக அந்த பொண்ணு வந்து கீழே விழுந்துருது. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு ரெண்டு பக்கம் பார்த்துட்டு யாரும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே உறுதிப்படுத்திக்கிட்டு இவர் காரை கதவை திறந்து போய் ஹெல்ப் பண்ண போகிறாரு. பட் அந்த பொண்ணு எழுந்திரிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுவே தன்னை ஆயத்தமாகி கொண்டு அந்த ஸ்கூலுக்குள்ளே செல்ல தயாராக இருக்குது. இவர் போய் அவுட் ஆஃப் ஒரு க்யூரியாசிட்டி, ஒரு கிளமன்சி, ஒரு கருணையின் அடிப்படையில் he takes out a bar chocolate, a big box chocolate, as well as a 500 rupee note and gives it to her. பாப்பா இதை வச்சுக்கோ, என்னோடய அன்பளிப்பு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த பாப்பா பார்த்துட்டு, Uncle, my mom has asked me not to talk to strangers.
Thank you அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிடுது. இவர் கொடுத்த பொருட்களை வாங்காமல் போயிடுது. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா நம்ம ஒரு காலேஜ் நடிகர், நம்மளை அந்த பொண்ணுக்கு தெரியல, சரி அது திரைப்படம் பார்க்காம இருக்கும். ரெண்டாவது இந்த 500 ருபி நோட்டு அது பொண்ணு வாங்கலை, maybe her IQ is subnormal, trisomy, சரி ஓகே. ஆனால் நான் கொடுத்த அந்த 5 ஸ்டார் சாக்லேட்டு, இந்த பெரிய பார் சாக்லேட் அதையும் வாங்கலையே அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி இவர் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. அந்த பொண்ணு மேலே ஒரு கண்ணியமான மரியாதை வருது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது உள்ளே போயிடுச்சு, அது பேர் கேட்கல, என்னென்னு கேட்கல. சரி இவர் நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான் சொல்லிட்டு he starts up the car and வந்துடுறாரு. இவர் வந்து அந்த படத்தை நல்லா சிறப்பாக நடிக்கிறாரு, நிறைய ஸ்டாண்டிங் ஓவேஷன், கிரிட்டிக்ஸ் அக்ளைம் இதெல்லாம் வாங்குறாரு, விருதுகள்லாம் வாங்குறாரு. சரி, அடுத்த ஒரு நாள் இவரோட கேபினில் ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு இமெயில் வருது. இமெயில் கிடையாது, ஒரு மெயில், not email, mail. மெயில்னால் ஒரு லெட்டர். அந்த லெட்டருக்குள்ளே ஒரு Down syndrome கேர்ள் வந்து எழுதியிருக்கு, maybe around 10 to 12 years. இவருக்கு ரொம்ப ஆச்சரியம், ஒரு அந்த பொண்ணாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி இவர் ஆச்சரியத்தை பிரித்து படிக்கிறாரு. ஆனால் அந்த பொண்ணோட பேர் தெரியாது. ஸோ இவர் அப்படியே சும்மா பார்க்குறாரு. பார்த்தோன்னே அவசர அவசரமாக பிரித்து படிக்கும்போது, uncle, you acted very well, we may be down by a gene defect, but we pull up our jeans, go out and enjoy our life, because this world is our playground அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது இந்த ஜீன் டிஃபெக்ட் வந்து நாங்கள் பொருட்படுத்தலை, GENE defect பொருட்படுத்தலை, but we will pull up our jeans, JEANS jeans, and we go out and play, enjoy, this is our playground, this world அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை படித்த உடனே இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா ஒரு ட்ரைசாமி கேர்ள் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு, தன்னுடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டு, தன்னோட அந்த உடல் இயலாமையை புரிஞ்சுக்கிட்டு Down syndrome சொல்லுது, we are not down சொல்லுது. அட் the same time அந்த ப்ரொனவுன்சேஷன் மட்டும் ஓரளவு சரியாக வச்சுட்டு ஜீன்ஸ், ஜீன் இதை கொஞ்சம் ஓரளவு சரியாக புரிஞ்சுக்கிட்டு அது எங்கெங்கே மாற்றி எழுதணுமோ, அது எங்கெங்கே கோர்வையாக போகணுமோ அந்த ஒரு 4 லைனுக்குள்ளே போட்டு ஒரு கவிதை மாதிரி எழுதியிருக்கு. இவர் he was quite surprised by that girl's ability. இருந்தாலும் தனக்குள்ளே ஒரு மனச்சோர்வு, ஒரு மன மினி டிப்ரெஷன் வச்சுக்கோங்களேன், மெலன்கோலி அப்படிங்கிற மாதிரி வந்துடுது இவருக்கு. என்னென்னா இவர் சொல்கிறாரு, நான் ஒரு பெரிய தலை சிறந்த நடிகர், ஆனால் என்னால் நினச்ச நேரத்துக்கு வெளியே போய் இந்த சொசைட்டியோட மிங்கிளாக முடியல, ஒரு சின்ன கடைக்கு கூட போக முடியல. ஏன்னா due to this public interaction அதெல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் அந்த பொண்ணு நினச்ச நேரத்துக்கு வெளியே போகுது, அது விளாடணுங்குது, நான் விளாடுவேங்குது. அது என்னால் ஏற்றுக்கொள்ள சங்கடமாக இருந்தாலும் this is reality அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை அந்த பொண்ணோட பார்த்து, பொண்ணோட அந்த ஆளுமையை பார்த்து தன்னோட ஆளுமையை ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. ஒரு ஐக்யூ கம்மியான சப்நார்மல் பொண்ணு வந்து it has surpassed his ability அப்படின்னு சொல்லும்போது அவர் ரொம்ப கூனி குறுகி போகிறாரு. அதை ஏக்கத்தோட, ஏகப்பட்ட ஏக்கத்தோடு அதை கதையை முடிச்சிடுறாரு. இப்போ நீங்கள் அந்த டைட்டில் போய் பாருங்கள், ஐ ஆம் டவுன். அது சொன்னதுக்கு அர்த்தம் நல்லா புரியும். பை the வே, இந்த கதை சொல்லல் விதத்தில் நான் யாரையாவது இமிட்டேட் பண்ணி ஆக்ஷன் பண்ணியிருந்தேன்னா I am sorry, I did not do it to harm or hurt others. இதுதான் உண்மை.